நம்ம இந்த டேபிள் ரோஸ்க்கு வந்து எருவெல்லாம் கொடுக்கலாங்க. இது கட் பண்ணி விட்ருக்கு. வைக்கிறப்ப எருவெல்லாம் கொடுத்து வச்சேன். இப்போ நான் என்ன எருவு கொடுக்க போகிறேன்னா, இந்த ஆட்டோட தொழு உரம் தான் கொடுக்க போகிறேன். இந்த வெயில் காலத்துக்கு இது கொடுக்கக்கூடாது தான், இருந்தாலும் எனக்கு வேறு எருவு எதுவும் இல்லை. மண்புழு உரம் இருந்தால் கொடுத்தா நல்லது, இல்லாட்டி காய்கறி கம்போஸ்ட்டு கூட கொடுக்கலாம். அது இப்போ தான் ரெடி ஆகிட்ருக்குங்க. போட்டு ஒரு 15 நாளைக்கு மேலே இருக்கும். இதுவும் வேறு வழி இல்லாமல் தான் இது கொடுத்துட்ருக்கேன். தளிரும் பாருங்கள் எடுத்துருக்குது. நான் கூட கட் பண்ணி விட்டு 3 நாள் ஆச்சுங்களா, தளிர் வந்துருச்சு பாருங்கள். டக்குன்னு சிவப்பு சிவப்பாக தளிர் எடுத்துருக்கு. சூப்பர். இதுக்கு எருவு கொடுக்கலாம். அப்புறமேட்டு கொஞ்சம் ஒரு வாரம் கழித்து கழுநீர் தண்ணி கொடுக்கலாங்க. கழுநீர் தண்ணி நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன். நான் தான் வீடியோ போடுறதில்ல. ஏன்னாக்கா வியூவர்ஸ் போகிறதில்ல. அப்புறம் ஐயா எப்போ பாரு இதே கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு எதனா நினைப்பாங்கன்ட்டு அது மாதிரி கொடுக்கறது காட்டுறது இல்லைங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.